வீட்டுக்கு வந்த உடனே வீட்டுக்கு வாரவங்களை பார்த்து சிரிச்ச முகத்தோட கூப்பிடணும். வந்த உடனே ஏன் தான் வீட்டுக்கு வாரான்னு சொல்லி முழிக்கா. தள்ளி உட்காரு.
இந்த சிரிப்பு சிரிப்பு போதுமா?
என்ன அளவா இருக்கு.
இந்த ஒரு ரொம்ப நாளா ஒண்ணு கேட்டே இருந்தோம்ல அவன், அது வாங்கி தாங்களேன்.
ம். என்ன அதை எடு. என்னது வேணும்?
ஒரு கேக் வாங்குற அவன், கேக் பண்ணுவோம்ல, அந்த அவன் பார்த்து வச்சிருந்தேன். எனக்கு அது ஒண்ணு வாங்கி தாங்க.
ஏன் உன்னைய கேக்கு பண்ணலான்னு எவனையும் அவன் அடிச்சான்?
வக்கனையா திங்க தருதுல்ல.
உனக்கு தெரியும்ல எனக்கு கேக்கு பிடிக்காது அப்படின்னு. நான் சப்போஸ்
எங்க தந்தூரி பண்ணலாம்.
எப்பயாவது ஒருக்கா எனக்கு பிடிச்சிச்சுன்னா நான் கடையில இருந்து வேண்டாம் வேண்டாம், அப்படியெல்லாம் ஒண்ணும் நம்ம பண்ணாண்டாம்.
ஏன் சிக்கன் தந்தூரி பண்ணலாம்.
துட்டுக்கு என்ன பிடிச்ச கொழுப்பு அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாண்டாம்.
இது என்ன நீங்க ஆர்டர் போடுறது நான் வாங்குறேன்.
எப்படியா எங்க பாரு, எனக்கு பிடிச்ச பொருளை நீ வீட்டுல வாங்கி வை, உன் இஷ்டத்தின்படி நீ செய்யாத, நான் சொல்லிட்டேன்.
திங்க போறதை செஞ்சு கொடுத்த பாரு, நீங்க தான் திங்க போறீங்க.
அது எதுக்கு அது இதுன்னு பொருளை வாங்கிக்கிட்டு இருக்க? அவன் வாங்க கூடாது வீட்டுல, அவ்வளவுதான். பிடிவாதமா நான் சொல்லிட்டேன், அடம் வாங்கவே கூடாது. நீ வாங்கினீன்னா அதை தூக்கி போட்டு நடு வீட்டுல போட்டு நொறுக்கு வேணாம்.
பாப்போமா? அத நாளைக்கே நான் வாங்கிட்டு வரேன்.
பாப்போம். நீ எப்படி ஆர்டர் பண்ணதா நான் பாக்கேன்.
இப்ப போய் வாங்கிட்டு வரேன்.
உன் விரலை நான் முறிக்கேன், உன் விரலை நான் உடைக்கேன். நீ எப்படி வாங்குனா நான் பாக்கேன். உன் கண்ணை பிசுக்கி நான் வெளியே எடுக்கேன். ஒரு பொம்பளை வீட்டுக்குள்ள சொல் பேச்ச கேட்டு அடங்காம
நீங்க நான் வாங்கிட்டு வந்ததை உடைச்சேன்னா நான் உங்க கூட எதை உடைப்பேனோ அதை உடைப்பேன்.
பாத்துக்க. வா, உடை போட உட.